வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு இப்போ ஒரு ஹாட் டாபிக் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இந்த grilled chicken, shawarma இதெல்லாம் வந்து சாப்பிட்றது நல்லதா? அதாவது மாமிச அல்லது அசைவ உணவுகள் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கக்கூடியது இந்த grilled chicken மற்றும் இந்த shawarma இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான். அதாவது பெரும்பாலான யங்ஸ்டர்ஸ் வந்து பெரும்பாலும் அப்படியே grilled chicken, shawarma கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம் போட்டுட்ருக்காங்க. எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி ஒரு கடை ரெண்டு கடை இருந்தது. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது கடை ஆகிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இது நல்லதா? இப்போ சமீபத்தில் shawarma சாப்பிட்டு காசர்கோடு அப்படிங்கிற கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் ஒரு இளம் பெண் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க, ஒரு ஃபுட் பாய்சனிங் ஆகி. அதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த shawarma கடைகள்லாம் சீல் வச்சுட்டாங்க. இப்போ இங்கே கூட வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தடை பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. அப்புறம் நிறைய ரெய்டெல்லாம் நடத்திட்டுருக்காங்க, இவங்கெல்லாம் சுத்தமான சமைக்கிறாங்களா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்றது நல்லதா கெட்டதா? இதை நம்ம ரெண்டு ஆஸ்பெக்டில் பார்க்கணுங்க. அதாவது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அவங்க கடைகளில் சுத்தமாக சமைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு ஒரு கோணத்தில் பார்க்கணும். ரெண்டாவது ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாகவே இப்போ அவங்க சுத்தமாகவே சமைச்சாலும் இதெல்லாம் வந்து நல்லதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ கடைகளில் சுத்தமாக சமைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். அதாவது என்னென்னா, உங்களுக்கு இந்த grilled chicken, shawarma இதெல்லாம் வந்து தெரியும். உங்களுக்கு வந்து அப்படியே வந்து அந்த லோ ஹீட்டில் அப்படியே வெந்துட்டுருக்கும். உங்களுக்கு வந்து அவங்க வந்து அன்னைக்கு வெட்டி எடுக்கக்கூடிய அந்த கறிகளை வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கே வந்து காலி பண்ணிடுறாங்களா, அல்லது மிச்சமானதை மறுபடியும் சும்மா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் அப்படியே வந்து அதே மாதிரி அந்த கிரில்லில் ஏற்றி அதை நமக்கு தராங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட்டுங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த shawarma இந்த மாதிரியான உணவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், சமைக்கும் முறையை உள்ளேருந்து வெளியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக லோ ஹீட்டில் அப்படியே வெந்துகிட்டே இருக்கும். உள்ளே வந்து ஃப்ளெஷ்ஷாக அப்படியே வந்து வந்து கறி வந்து ஃப்ளெஷ்ஷாக இருக்கும். இது வந்து இதே இப்போ எண்ணெயில் பொரிக்கிறதோ அல்லது வந்து குழம்பு வைக்கிறதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த கறி ஃபுல்லாகவே வெந்துடும். ஈவன் ஒரு பிரியாணி இந்த மாதிரியான உணவுகள்லாம் ஃபுல்லாக வெந்துடும். ஆனால் இந்த shawarma மாதிரியான இந்த ஸ்பெசிஃபிக் உணவு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அப்படியே வந்து வேகாமையும் வெளியே ஸ்லோவாக வெந்துட்டுருக்கும். ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ அந்த கறியை சரியாக ப்ரிசர்வ் பண்ணலை, அவங்க பழைய கறியை அங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா வெளியே இருக்கிறது மட்டும் உங்களுக்கு வேகிறதுனால உள்ளே ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் அப்படியே வந்து சாப்பிட்றவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் போய் சேரும். இதே ஒரு குழம்பு மாதிரியான உணவுகளில் ஒருவேளை அந்த கறியில் ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் கூட அது முழுசாக வந்து கொதிக்க வச்சு வெந்து போகிறதுனால அந்த இன்ஃபெக்ஷனோட தீவிரம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான உணவுகள் ஃப்ரெஷ்ஷாக இப்போ நைட்டு அவங்க சமைக்கிறாங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக சாயங்காலம் வெட்டின வந்து அசைவத்தை அப்படியே வந்து அதில் ஏற்றி சமைச்சாங்க, ரெண்டு மூணு மணி நேரத்தில் நமக்கு பரிமாறினா மட்டும்தான் அது வந்து சேஃபு. ஒருவேளை அதை வந்து மிச்சமானதை ஃப்ரிட்ஜில் வச்சு அதை அவங்க சரியாக வந்து ஸ்டோர் பண்ணலை, ஃப்ரீஸ் பண்ணலை, அது சும்மா வந்து நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப எடுக்கிறாங்கன்னா கட்டாயம் அதில் வந்து கொடிய கிருமிகள், அதாவது இந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போனதுக்கு காரணம் shigella அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிருமி இருந்ததாக சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப க கொடிய கிருமிங்க, நானே பார்த்துருக்கேன். ஒரு நார்மல் வாந்தி பேதிலாம் தெரியும். shigella அப்படிங்கிறது வந்து சிவியர் ரத்தத்தோட வாந்தி போய் அது வந்து ஈவன் மூளையை தாக்கும் அளவுக்கு என்கஃபலோபதின்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து வென்டிலேட்டர்லாம் போட்டிருக்கோம், ஒன்று ரெண்டு குழந்தைங்களை போட்டு காப்பாற்றிருக்கோம். சரியான நேரத்தில் நம்ம கரெக்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா ரொம்ப இறப்பு வரைக்கும் கூட நேரத்துக்கு இந்த shigella மாதிரியான கிருமிகளில் வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் மற்ற சால்மோனெல்லா, ஈகோலை இந்த மாதிரியான கிருமிகளும் இதில் வரலாம். ஸோ அதனால் நீங்கள் வாங்கக்கூடிய கடை வந்து அதை அவங்க சுத்தமாக பராமரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கணும். அதுவும் உங்களுடைய நீங்களும் அந்த சரியான கடையாங்கிறத சூஸ் பண்ணலாம். அது முக்கியமான பொறுப்பு அரசுக்கும் இருக்குது. உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்காங்க, வந்து சோதனைகள் நடத்துகிறாங்க. அது ரொட்டீனாக ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்போது மட்டும் சோதனைகள் நடத்தாமல் ஒரு ரொட்டீனாக ஒரு மாதம் ஒரு மாதம் ரெண்டு வாட்டி ஒரு சர்ப்ரைஸாக திடீர் திடீர்னு சோதனைகள் நடத்தி அவங்க கரெக்டாக அந்த கறியெல்லாம் வச்சுருக்காங்களா அப்படின்னு பார்க்குறது. இந்த மாதிரியான ஆஸ்பெக்டை வந்து இந்த ஃபுட் பாய்சனிங் மாதிரியான ஆஸ்பெக்டை தடுக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதி வெந்தும் வேகாமல் இருக்கக்கூடிய கறி சுத்தமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம், நம்பர் ஒன். இரண்டாவது, உங்களுக்கு ஓவராலாக இந்த மாதிரி கிரில்டு shawarma இதெல்லாம் வந்து cancer அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். இந்த கிரில் அல்லது வந்து இந்த கறியை வந்து தீயில வாட்டும்போது உங்களுக்கு அதில் ஹெட்ரோசைக்ளிக் அமைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல்களும் பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல்களும் அதில் உருவாகுது. இந்த ஹெட்ரோசைக்ளிக் அமைன்ஸ் மற்றும் பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் பிஏஹெச் அப்படிங்கிறது உங்களுக்கு லேபில் அந்த கெமிக்கலை வேறு மிருகங்கள் எலி அதுக்கெல்லாம் கொடுத்தா cancer வர வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, கார்சினோஜெனிக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடனடியாக ஐயோ cancer வர வைக்குதா அப்படின்னா இதெல்லாம் ஆபத்தா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. ஸோ இதில் தான் நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ஒரு பொருள் எந்த டோஸில் cancer வர வைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது சூடாக டீ குடித்தா அந்த சூடு அதிகமானால் வந்து cancer வரலாம், உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்போ டீ குடிக்கிறவங்க எல்லாத்துக்கும் cancer வந்துடுதா? கிடையவே கிடையாதுங்க. ஸோ அதே மாதிரி இந்த இந்த பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோகார்பன்ஸ் ஹெச்சிஏ இதெல்லாம் வந்து நம்ம இந்த கறியை வந்து தீயில வாட்டும்போது உருவாகக்கூடிய அளவு கேன்சரை ஏற்படுத்துறதுக்கு இது எவ்வளோ அளவு வேணுமோ அதை விட ஆயிரத்தில் ஒரு பங்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதில் உருவாகிற அளவை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக அந்த கெமிக்கல் நீங்கள் உட்கொண்டாதான் உங்களுக்கு வந்து உண்மையாக அந்த கறியினால் cancer வரலாம். அதாவது நீங்கள் நூறு கிராம் இறைச்சி சாப்பிட்றீங்க, இந்த தீயில வாட்டின இறைச்சி, அதில் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மைக்ரோ மைக்ரோ நானோகிராம் அளவுக்கு எதாவது உருவாகலாமோ என்னமோ தெரியல. ஆனால் இது கேன்சரை கா உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் நூறு கிராமுக்கு பதிலாக நூறு கிலோ இறைச்சி சாப்பிட்டா வேணால் உங்களுக்கு கேன்சரை உருவாக்கும் அளவுக்கு இந்த கெமிக்கல் உருவாகலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய தன்மை இப்போ நம்ம ஊரில் ரொம்ப அதிகமாகி போச்சு. பலன்களாக இருந்தாலும் சின்ன பலன்களை பெருசாக மிகைப்படுத்தி சொல்கிறாங்க, அல்லது பிரச்சனைகளாக இருந்தாலும் சின்ன பிரச்சனைகளை பெருசாக மிகைப்படுத்தி சொல்கிறாங்க. ஸோ அசைவ விரும்பிகள், இந்த உணவோட விரும்பிகள் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இதெல்லாம் cancer லாம் வர வைக்காது. இதெல்லாம் வந்து வெறும் லேப் எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும்தான். ஏன்னா அதுக்கு பிறகு இந்த உணவு ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு எபிடமியாலஜிக்கல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த உணவு சாப்பிட்றவங்க, இந்த உணவு சாப்பிடாதவங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் cancer ஏதாவது அதிகமாக வித்தியாசம் இருக்கா அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்துட்டாங்க. அதான் அமெரிக்காலேயே வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த இந்த லேப் ஸ்டடி பண்ணாங்களோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹெல்த்து இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள் அப்புறம் பண்ணி பார்த்தாங்க. எபிடமியாலஜிக்கலாக அவங்களால ரிலேட் பண்ண முடியல. ஏன்னா அப்படி உண்மை இருந்திருந்தால் இந்த உணவு அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த உணவு சாப்பிடாதவங்களை விட உங்களுக்கு cancer வரக்கூடிய தன்மை வந்து ஒரு மடங்கோ ரெண்டு மடங்கோ மூணு மடங்கு அதிகம் இருக்கணும் இல்லையா? அது வந்து இல்லவே இல்லை. ஸோ அப்படின்னா இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது தெரிஞ்சு இதெல்லாம் வெறும் லேப் எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும்தான். அதனால் இந்த ஒரு அரை வேக்காட்டுத்தனமான விஷயங்களை நம்ப வேணாம். ஸோ தீயில வாட்டி கறியை சாப்பிட்றது நல்லதா அப்படின்னா நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்களே அதை வீட்டில் செஞ்சீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. கடையில் வாங்கக்கூடியதாக இருந்தால் அது சுத்தமாக இருக்கான்னு நம்மளும் ஒரு பக்கம் யோசிச்சுக்கணும். அரசும் வந்து தக்க சோதனைகள்லாம் நடத்தி கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த உணவுகள் சாப்பிட்றது ஆரோக்கியமானதான். இல்லை அப்படின்னா அதனுடைய தரம் எப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த மாதிரி கடைகளில் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது.